Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1இல் உள்ள பயிற்சி 1.5, இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.5ல் உள்ள பயிற்சி கணக்கு 8 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 8, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கொடுக்கப்பட்ட f of x, g of x, h of x ஆகியவற்றை கொண்டு f சேர்ப்பு g சேர்ப்பு h is equal to f சேர்ப்பு g சேர்ப்பு h என காட்டுக. இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 3 கணக்கு கொடுத்துருக்காங்க. 3 கணக்குலையுமே f of x, g of x, h of x value கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதை வந்து நம்ம நிரூபிக்கணும். இதை வந்து எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ தீர்வுன்னு எழுதிக்கோங்க. எதை நிரூபிக்கணுமோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. F சேர்ப்பு g சேர்ப்பு h equal to f சேர்ப்பு g சேர்ப்பு h. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to x minus 1, g of x is equal to 3x plus 1, h of x is equal to x squared. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளது கண்டுபிடிப்போமா? ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன கொடுத்துருக்காங்க? F சேர்ப்பு g சேர்ப்பு h. ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ளதை கண்டுபிடிக்கணும். சரியா? F சேர்ப்பு g, f சேர்ப்பு g கண்டுபிடிப்போம். F சேர்ப்பு g is equal to, ரொம்ப ஈஸி தான், ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும், ரொம்ப ரொம்ப கவனமாக செய்யணும். கரெக்டாக எது f of exa g of எக்ஸான்னு பார்த்து அதுக்குள்ளே எக்ஸ் வேல்யூ என்ன வேல்யூவோ அதை கரெக்டாக அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு எந்த ஒரு நம்பரையும் விடாமல் மைனஸ் சைன் ப்ளஸ் சைன்லாம் கரெக்டாக போட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? மேக்ஸ் செய்யும்போது எப்போவுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக ரொம்ப ஷார்ப்பாக பார்த்து செய்யணும். சரியா? F சேர்ப்பு g is equal to f of g of x. ரெண்டாவதுல இருக்குதான் ஆஃப் எக்ஸ் போடுவோம். சரியா? F of g of x. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து 3x plus 1. G of x இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 1 போடுமா? ஸோ அப்போ f of 3x plus 1 அப்படி கிடைக்கும். சரி, என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? F of x is equal to x minus 1. ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 1 இருக்குது. அப்போது எக்ஸ் இருக்கிற இடத்துல 3x plus 1 இருக்கிறதுனால இந்த சைடில் எழுதும் போதும் நம்ம வந்து எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 1 போடணும். ஸோ இப்போ f of 3x plus 1 is equal to 3x plus 1 minus 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். 3x plus 1 அப்புறம் மைனஸ் 1. எப்போவுமே அந்த எக்ஸ் வேல்யூ போடும்போது அந்த எக்ஸுக்குள்ள மதிப்பு வந்து ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. சரியா? ஏன்னா ப்ளஸ் மைனஸ் வந்து பக்கத்தில் இருக்கும்போது சப்போஸ் இதில் முன்னாடி மைனஸ் இருந்துச்சுன்னா அந்த ப்ராக்கெட்டில் இருக்கும்போது உங்களுக்கு உள்ளுக்கு பெருக்கி எழுத வேண்டியது இருக்கும். அதனால் எந்த இடத்துலையுமே எழுதும்போது எக்ஸ் வேல்யூவை வந்து நீங்கள் போடும்போது ப்ராக்கெட்டில் போட்டு எழுதிக்கோங்க. இப்போ 3x plus 1 minus 1, இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும். சப்போஸ் is equal to 3x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ எஃப் சேர்ப்பு g is equal to 3x அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிச்சிட்டோம். அது கூட சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to f சேர்ப்பு ஜி அப்படி எழுதிக்கணும். லாஸ்ட்டில் உள்ளதுக்கு தான் h of x of x போடணும், சரியா? எஃப் சேர்ப்பு g of h of x. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி அப்படி போட்டுக்கோங்க. ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன? ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர். அப்படியே ஹெச் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் போட்டுடணும். இப்போ எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கா? எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்கா? எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3xன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால இந்த சைட்லேயும் நம்ம எக்ஸ் ஸ்கொயர் போடணும். ஸோ இப்போ 3 எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் போட்டிங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் 3x square அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 3 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். ஸோ அப்போ 3x square அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to 3x square அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை வந்து ஒன்றாவது ஈக்குவேஷனாக குறித்து வச்சுக்கோங்க, ஒன்றாவது சமன்பாடு, சரியா? இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிப்போமா? ரைட் ஹேண்ட் சைடு எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். அப்போ ப்ராக்கெட்டோட கண்டுபிடிங்க. ஜி சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம். ஜி சேர்ப்பு h is equal to g of h of x is equal to g of h of x என்ன? X squared. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இது வந்து ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? 3x plus 1. G of x வந்து 3x plus 1. இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு இருக்கிறதுனால g of x square is equal to 3x square plus 1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 3x square plus 1, சரியா? இப்போ ஜி சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா நம்ம வந்து இந்த மூணையும் சேர்த்து இது கூட எஃப் சேர்ப்பையும் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to f of g சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ், சரியா? எஃப் ஆஃப் யூஸ்வலாக எழுதுவீங்களா? இது போடலன்னு பரவாயில்ல. எஃப் ஆஃப் ஜி சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ், சரியா? இப்போ ஜி சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3x square plus 1 கண்டுபிடிச்சிருக்கோமோ? அதை அப்படியே இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஸோ அப்போ f of 3x square plus 1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரி, எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 3x square plus 1 இருக்குது. ஸோ அப்போ f of x is equal to x minus 1. இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? 3x square plus 1 இருக்குது. ஸோ அப்போ இங்கேயும் நம்ம வந்து f of 3x square plus 1க்கு எழுதும்போது இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துலையும் 3x square plus 1 போடணும். 3x square plus 1 minus 1.
சரியா? ப்ராக்கெட் நீக்கி எழுதுனீங்கன்னா 3x square plus 1 minus 1 plus 1 minus 1 cancel பண்ணிடுங்க. அப்போ 3x square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to answer என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3x square அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை எப்படி எழுதி 2ன்னு போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to 3x square தான் கிடச்சிருக்கு. இதில் உள்ள ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to 3x square தான் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ ஒன்றாவது இரண்டாவது சமன்பாட்டிலிருந்து என்ன சொல்லலாம்? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to F சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சரியா? 1 மற்றும் 2இலிருந்து இது வந்து நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? இப்படி தான் நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணணும், நிரூபிக்கணும். சில இந்த ஃபஸ்ட்டில் உள்ளதுக்கு வந்து நிரூபித்தாச்சு, இது வந்து நிரூபிக்கப்பட்டது. சரியா? அடுத்து ரெண்டாவது இது கண்டுபிடிப்போமா? இப்போ ரெண்டாவது கணக்கு எழுதிக்கோங்க. F of x, g of x, h of x கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது உள்ளதும் மூணாவது உள்ளதும் ஃபஸ்ட் உள்ள மாடல் இருக்குல்ல, அதே மாதிரி தான் செய்யணும். ஆனால் f of x, g of x, h of x மட்டும் வேறு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு ரொம்ப கவனமாக செஞ்சு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இது வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் உள்ளதுக்கு நம்ம கண்டுபிடிச்சலாம், அதே மாடலில் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களா? ரெண்டாவது இதுக்கும் மூணாவது இதுக்கும் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நோட் எடுத்து செஞ்சு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹச் அப்படி தானே? இப்போ ப்ராக்கெட்டில் உள்ளதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம், அப்படி தானே? எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x, f of g of x. So g of x என்ன? 2x. So அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல 2x போட்டணும். F of 2x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். எஃப் ஆஃப் 2x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல இங்கே 2xன்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த சைட்லேயும் 2x போட்டிங்கன்னா 2x the whole square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to 2 square 4 x power 2 x square. இப்போ 4x square அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. அப்போ எஃப் சேர்ப்பு ஜி is equal to 4x square. So அது கூட சேர்ப்பு ஹச்சும் கண்டுபிடிச்சிங்கன்னா எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to F சேர்ப்பு g of h of x. லாஸ்ட்டில் உள்ளதுக்கு தான் ஆஃப் எக்ஸ் போடணும். இப்போது ஹெச் ஆஃப் எக்ஸ் போட்டிருக்கீங்களா? அப்போ ஹெச் ஆஃப் எக்ஸ் எஃப் சேர்ப்பு ஜி ஹெச் ஆஃப் எக்ஸுக்குள்ளது என்ன? எக்ஸ் ப்ளஸ் 4 அப்படி போட்டுக்கோங்க அது இருக்க இடத்துல. இப்போ எஃப் சேர்ப்பு g of x plus 4, F சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 4x square அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? இப்போ எஃப் சேர்ப்பு g of x plus 4, x இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 4 இருக்குது. ஸோ அப்போ இதுலேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 4 போடணும். அப்போ 4 into x plus 4 the whole square, 4 into x plus 4 the whole square, x plus 4 the whole square. இது வந்து a plus b the whole square ஃபார்மெட்டில் இருக்குதா? ஸோ அதை வந்து a square plus 2ab plus b square அந்த ஃபார்மெட்டில் எழுதணும். எழுதுனீங்கன்னா 4 ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஏ வந்து எக்ஸு, பி வந்து 4, 2 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு 4 ப்ளஸ் பி ஸ்கொயர் வந்து என்ன? 4 ஸ்கொயர். இப்போ 4 எக்ஸ் ஸ்கொயர் நவீரண்டு 8, 8 எக்ஸ் ப்ளஸ் ரெண்டாங்க 16. இந்த 4 கொண்டு உள்ளுக்கு பெருக்குனீங்கன்னா 4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 8 நாங்க 32 எக்ஸ் ப்ளஸ் 16 நாங்க 64. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to 4 X square plus 32 X plus 64 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை ஒன்றாவது சமன்பாடை குறித்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ரைட் ஹேண்ட் சைட் கண்டுபிடிப்போம். ரைட் ஹேண்ட் சைடு வந்து என்ன? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிங்க. ஜி சேர்ப்பு ஹெச், ஜி சேர்ப்பு h is equal to g of h of x. சரியா? இப்போ g of h of x என்ன? X plus 4. H of x வந்து எக்ஸ் ப்ளஸ் 4. இப்போ ஹெச் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 4 போட்டுக்கோங்க. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குதா இது? G of x is equal to என்ன? 2x. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு இருக்குது. ஸோ அப்போ இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 4 போட்டிங்கன்னா 2 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 2 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த 2 கொண்டு உள்ளுக்கு பெருக்குனீங்கன்னா 2 எக்ஸ் ப்ளஸ் 8. சரியா? எப்படி கிடைக்கும் நமக்கு? ஜி சேர்ப்பு ஹெச் is equal to என்ன கிடைச்சிருக்கு? 2 எக்ஸ் ப்ளஸ் 8ன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ அது கூட வந்து எஃப் சேர்ப்பும் கண்டுபிடிக்கணும். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to f of g சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ், ஜி சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ். இப்போ எஃப் ஆஃப் ஜி சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 எக்ஸ் ப்ளஸ் 8ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்படியே இந்த இடத்துல போடுறோம். இப்போ f of 2 x plus 8. இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குதா? F of x is equal to என்ன? X squared. சரியா? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? 2 எக்ஸ் ப்ளஸ் 8ன்னு இருக்குது. ஸோ அப்போ இங்கேயும் 2 எக்ஸ் ப்ளஸ் 8 போட்டுட்டு இந்த ஹோல் ஸ்கொயர் போடணும். ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர்லாம் இப்போ 2 x plus 8 the whole squared. இது வந்து a plus b the whole square ஃபார்மெட்டில் இருக்குதா? ஸோ அதனால் இப்படி வந்து எழுதணும். A square plus 2 ab plus b square அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அப்போ ஏ ஸ்கொயர்னா 2 x the whole square plus 2 ஏனா 2 எக்ஸ், பினா 8 ப்ளஸ் பி ஸ்கொயர், பி வந்து 8, 8 ஸ்கொயர். ஸோ அப்போ 2 எக்ஸ் the whole ஸ்கொயர்னா 2 square வந்து 4, இது வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 4, 4 32, 32 எக்ஸ் ப்ளஸ் 8 ஸ்கொயர் வந்து என்ன? 8 8 64. ஸோ அப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to 4 x square plus 32 x plus 64. இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. சரியா? இப்போ ஒன்றாவது சமன்பாடில் என்ன கிடச்சிருந்து? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to 4 x square plus 32 x plus 64 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருந்து. இதே மாதிரி தான் நமக்கு வந்து இதுலேயும் கிடச்சிருக்கு. எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to 4 x square plus 32 x plus 64. ரெண்டுலேயுமே நமக்கு வந்து சமமாக கிடச்சிருக்கிறதுனால எப்படி சொல்லலாம்? 1 மற்றும் 2இலிருந்து எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to F சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் என்பது நிரூபிக்கப்பட்டது. அது ரெண்டும் நமக்கு வந்து ஒரே ஆன்சர் கிடச்சிருக்கிறதுனால இது ஈக்குவல் டு இது அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எப்படி எழுதணும். இப்போ செகண்ட் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கணக்குக்கு வந்து ப்ரூஃப் பண்ணிட்டோம். அடுத்து தேர்டுக்குள்ளது ப்ரூஃப் பண்ணுவோம். தேர்டு இதே மாடலில் தான் செய்யணும். கணக்கு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. F of x, g of x, h of x அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிப்போமா? Left hand side is equal to f சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிங்க. எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x. F of g of x என்ன? X squared. G of x வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு. சரியா? ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குதா? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் 4. இங்கே வந்து எக்ஸ் இருக்க இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கிறதுனால இங்கேயும் நீங்கள் எக்ஸ் இருக்க இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் போடணும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு g is equal to x square minus 4. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி கூட சேர்ப்பு ஹெச் போடணும். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to F சேர்ப்பு g of h of x. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன? ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து 3x minus 5, 3x minus 5 போட்டுக்கோங்க. ஸோ அப்போ எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்கா இது? அது வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? ஸோ அப்போ இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு 3x minus 5 இருக்கிறதுனால இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x minus 5 போடணும். ஸோ அப்போ 3x minus 5 the whole square minus 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஓகே, இது வந்து a minus b the whole square ஃபார்மெட்டில் இருக்கா? சப்போ இதை வந்து a square minus 2ab plus b square அந்த ஃபார்மெட்டில் எழுதணும். அப்போ ஏ ஸ்கொயர் இப்போ 3x the whole square minus 2 a வந்து 3x B வந்து 5 plus b square 5 square அப்புறம் வந்து மைனஸ் 4. சரியா? 3x whole ஸ்கொயர்னா 3 ஸ்கொயர் வந்து 3 ஸ்கொயர் 3 9, அப்புறம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 3 6 6 5 30, 30x plus 5 square 5 25 minus 4. So அப்போ 9x square minus 30x, 25லேருந்து 4 கழிச்சிங்கன்னா 21 கிடைக்கும், ப்ளஸ் 21. சரியா? இது வந்து சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal இப்படி கிடச்சிருக்கு. ஸோ அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிப்போமா? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். ஸோ ப்ராக்கெட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. ஜி சேர்ப்பு h is equal to g of h of x. So அப்போ ஜி ஆஃப் ஹெச் ஆஃப் x என்ன? ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து 3x minus 5. H of x இருக்கிற இடத்துல 3x minus 5 போட்டுக்கோங்க. ஸோ அப்போ இது வந்து ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குதா? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x minus 5 இருக்குது. G of x is equal to x squared. So இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல 3x minus 5 போட்டிங்கன்னா 3x minus 5 the whole squared அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும்.
இதை வந்து a minus b the whole square ஃபார்மெட்டில் எழுதணும். இப்போ a square 3x the whole square minus 2 a வந்து 3x b வந்து 5 plus b square 5 square. சரியா? 3 3 9 9 x square 7 3 6 6 5 30 minus 30x plus 5 square 25. இப்போ g சேர்ப்பு h is equal to 9x square minus 30x plus 25. இப்போ f சேர்ப்பு சேர்த்து கண்டுபிடிக்கணும். F சேர்ப்பு g சேர்ப்பு h is equal to f of g சேர்ப்பு h of x. G சேர்ப்பு f of g சேர்ப்பு h of x என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? 9x square minus 30x plus 25. அதை அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ இது f of x ஃபார்மெட்டில் இருக்குதா? சரி, x is equal to என்ன போடணும்? 9x 9x square minus 30x plus 25 போடணும். x இருக்கிற இடத்துல இது இருக்குது. சரியா? அப்போ f of x வந்து என்ன? f of x வந்து x minus 4. இப்போ x இருக்கிற இடத்துல என்ன போடணும்? 9x square minus 30x plus 25 போட்டுட்டு மைனஸ் 4 போடணும். சரியா? x இருக்கிற இடத்துல போட்டுட்டு மைனஸ் 4 போடணும். இப்போ 9x square minus 30x 25லேருந்து 4 கழிச்சிங்கன்னா 21 கிடைக்கும். இப்போ f சேர்ப்பு g சேர்ப்பு h is equal இப்படி கிடச்சிருக்கு. இது வந்து ரெண்டாவது சமன்பாடை குறிச்சிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் பாருங்கள். ஃபஸ்ட்டுலேருந்து என்ன கிடச்சிருக்கு? 9x square minus 30x plus 21. ரெண்டாவது இதுக்கு 9x square minus 30x plus 21 ஒரே மாதிரி தான் கிடச்சிருக்கு ஆன்சர். ஸோ அப்போ இதுலேருந்து என்ன சொல்லலாம்? 1 மற்றும் 2லிருந்து f சேர்ப்பு g சேர்ப்பு h is equal to f சேர்ப்பு g சேர்ப்பு h என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால இது வந்து இது is equal to இது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டது. இப்போ மூணாவது இதுக்கும் நிரூபிச்சிட்டோம். இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக கரெக்டாக செஞ்சீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். ஈஸியாக வந்து நம்ம வந்து நிரூபிச்சிடலாம். சரியா? இதோட பயிற்சி கணக்கு 8 வந்து முடியுது. Thank you.